வீட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு வர்றோம். வீடுகளையே நிலங்களையே லட்சக்கணக்கில் கொடுத்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக வாங்குகிறோம். இப்போ இவ்வளவு ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கக்கூடிய வீட்டுக்கு பயன்படக்கூடிய பொருளோ அல்லது நிலமோ வீடோ, வீட்டுக்கு பயன்படக்கூடிய பொருள்னால் நீங்கள் ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, டிவி வாங்குறீங்க, ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க அதுக்கு ஒரு பில்லு இல்லை ஒரு வாரண்டி கார்டுன்னு கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆவணங்கள் வருது பாருங்கள் கையில், இது வந்து எவ்வளவு முறையாக எவ்வளவு பத்திரமா நம்மெல்லாம் வச்சுருக்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தியும், அப்படி இல்லைன்னா என்ன ஆகுன்ற விஷயம்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சாதாரணமாக அசையும் சொத்துன்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு ஆயிரக்கணக்கில் வாங்குகிற பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய பில்லு அல்லது வாரண்டி கார்டு, இதனுடைய முக்கியத்துவம் கூட நம்மள பல பேருக்கு தெரியறதில்ல. சாதாரணமாக காலுக்கு போடுற ஷூ அல்லது செருப்பு வாங்குகிற பில்லில் இருந்து வீட்டுக்கு வாங்குகிற எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலையாவது அதை பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, அதில் இமீடியட்டாக ஏதாவது டிஃபெக்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பிரச்சனை வருது, அவங்க அஷூரன்ஸ் கொடுத்த மாதிரி அது வேலை செய்யலை, ஏதோ பிரச்சனை வருது, நீங்கள் பில்லையும் வாரண்டி கார்டையும் கொண்டு கொடுத்து சரி பண்ணிக்கலாம். ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த வாரண்டி கார்டை அடிப்படையாக வச்சு நீங்கள் வழக்கு கூட தொடரலாம். இது வந்து அசையும் சொத்துக்களை பொறுத்தவரையில். அசையா சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய நிலம், வீடு, ஃப்ளாட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கும்போது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் மூலம் வாங்குகிறோம். இது தொடர்பான ஆவணங்களை நம்ம எவ்வளவு பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்படி ஒருவேளை இவை காணாமல் போய்விட்டால் என்ன நடக்கும்? பொதுவாக எல்லாருக்குமே ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு வீடு வாங்குகிறோம்னா முதல்ல தாய் பத்திரம் வாங்குவோம், நம்ம பேரில் பதிவு பண்ண ஒரு விற்பனை ஆவணம் வாங்கிக்குவோம், ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்குவோம், அவங்க பேரில் பட்டா, வரி கட்டின ரசீது, இந்த விஷயங்கள் வாங்குவோம். இதில் பட்டாவோ அல்லது வில்லங்க சர்டிஃபிகேட்டோ ஒருவேளை நம்ம முறையாக மெயின்டைன் பண்ணாததுனால ஸ்பாயில் ஆகிடுது அல்லது தொலைஞ்சு போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மிகப்பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியது இல்லை. என்ன காரணம்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியை பற்றிய அனைத்து டீட்டெயில்ஸும் உங்ககிட்ட இருந்ததுன்னா, டீட்டெயில்ஸ்னால் டோர் நம்பர், தெரு நம்பர் மட்டும் இல்லை, அதனுடைய எக்ஸ்டென்ட், பரப்பளவு, அந்த நிலத்தினுடைய உங்கள் வீடு இருக்குன்னா அதனுடைய பரப்பளவு என்ன, அதனுடைய 4 எல்லைகள், ஜக்பந்தின்னு வாங்க பாருங்கள், 4 எல்லைகள், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கில் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் தெரிந்தால் யார் வேணால் வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்கலாம். அப்போ அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. பட்டா கூட இல்லாமல் போயிடுச்சுன்னா பழைய பட்டா பயன்படுத்திக்கலாம், புதுசாக கூட பட்டா அப்ளை பண்ணி வாங்கி கொள்ளலாம். வரி கட்டின ரசீது கூட ஒரு மாதத்துக்கு தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அடுத்த டென்யூருக்கு கட்டும்போது அதை பயன்படுத்திக்கலாம். எங்கே சிக்கல் வருதுன்னா, உங்களுடைய தாய் பத்திரங்களோ அல்லது மிக குறிப்பாக உங்கள் பேரில் வாங்குகிற பத்திரம், ஆவணம், விற்பனை ஆவணம், அல்லது உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் டீட், ஏதோ எந்த ஆவணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சொத்து வந்ததோ அதை மட்டும் தவற விட்டு விடவே கூடாது என்பது தான் முக்கியம். அது தவற விட்டால் என்ன ஆகும் என்றால், இப்போ பல பேர் அது கேட்குறாங்க, அதுக்கு என்ன மெஷர்ஸுங்க? சட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு இல்லைங்களா? எல்லாத்துக்குமே சட்டம் பதில் சொல்லணும் இல்லைங்களா? இப்போ ஒரு சேல்டீடை தொலைச்சிட்டாரு, அதுக்கு என்ன சட்டம் பதில் சொல்லுது அப்படின்னு பொதுவாக கேட்குறாங்க. இதுக்கு ஒரு பதில் உண்டு. இதெல்லாம் பண்ணலாம், பண்ணால் உங்கள் சேல் டீடு தொலைஞ்சிருச்சு அப்படின்றத அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வழிமுறைகள் சொல்கிறாங்க. என்னென்ன, சில பேர் இமீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இப்போ பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது டாக்குமெண்ட்டை கையில் எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, பஸ் பயணத்தில் தவற விட்டுறாங்க. இப்போ அந்த மாதிரியா இல்லை ட்ரெயினில் போகிறாங்க, பயணத்தின் போது அல்லது வீட்டில் வச்சு காணாமல் போது, இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு வாரம் கழித்து ஒரு லெட்டர் வாங்கிக்குவாங்க. நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்னு கொடுப்பாங்க. இப்படி ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அது கிடைக்கல அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. சில சமயம் என்னன்னா வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிடுச்சு, நெருப்பில் எரிஞ்சு போச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல அப்படி. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் பேப்பரில் பப்ளிகேஷன் கொடுப்பாங்க. என்னுடைய இந்த ஆவணம், இந்த சொத்துக்கான இந்த ஆவணம், இந்த தேதியிட்டு இந்த ஆவண எண்ணாக பதிவு செய்யப்பட்ட ஆவணம் காணாமல் போய்விட்டது, 15 நாளைக்குள்ளே யார் வேணால் கிளைம் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அது தொலைஞ்சு போனது தொலைஞ்சு போனது தான் அப்படின்னு வக்கீல் மூலமாக நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ்னால் பப்ளிகேஷன், பேப்பர் பப்ளிகேஷன், எந்த பேப்பரில் வேணால் நீங்கள் பார்க்கலாம், பொது அறிவிப்பு அப்படின்னு வரும். 15 நாள் கழித்த உடனே அந்த அட்வொகேட் கிட்டேருந்து ஒரு லெட்டர் வாங்குவாங்க. 15 நாள் ஆயிடுச்சு, எந்த கிளைமும் வரல, ஒன்றும் தெரியல அந்த சொத்தை பற்றி. அப்புறம் இவங்களும் ஒரு அஃபிடவிட் கொடுப்பாங்க, என் சொத்து காணாமல் போச்சு, இது பத்திரம் காணாமல் போச்சு, நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்தேன், வரவே இல்லை, அதனால் அது நான் ட்ரேசபிள் அப்படின்னு அஃபிடவிட் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு certified copy of the sale deed, இல்லை பழைய டாக்குமெண்ட்டு, தொலைஞ்சு போன டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸ் வச்சுருப்பாங்க, அதை கொண்டுட்டு வருவாங்க. இப்படி பண்ணிட்டா அது சரியாயிடுங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது பாருங்கள். இப்போ இவ்வளவு நேரம் நான் சொன்னேன் பாருங்கள், எதுங்க டாக்குமெண்ட் காணுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அப்புறம் பேப்பரில் பப்ளிகேஷன் கொடுக்கறது, அப்புறம் வக்கீல்கிட்டேருந்து ஒரு லெட்டர் வாங்குறது, அப்புறம் அஃபிடவிட் வாங்குறது, இதெல்லாம் நடைமுறையில் இருக்குது, இதெல்லாம் பண்ணலாம், உண்மைதான். ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிட்ட காரணத்தினாலேயே டாக்குமெண்ட் உண்மையிலேயே தொலைஞ்சுதான் போச்சு அப்படின்னு நம்ப முடியாது. எப்படி? இப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்போ என்னதாங்க தீர்வுன்னு. இதுக்கு தீர்வுன்னா என்னென்னா டாக்குமெண்ட்டை பத்திரமா வச்சுக்கிறது தான்.
ஏராளமான வழக்குகள் இருக்கின்றன. எப்படின்னா, இப்போ வங்கியில் லோன் வாங்குறாங்க, இல்லை ஒரு வீடை விற்கிறாங்க இப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பத்திரிகையில் ஒரு பப்ளிகேஷன் கொடுத்துட வேண்டியது. அது யார் கண்ணில் பட போகுது? பப்ளிகேஷன் கொடுத்துட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் விட்டுற வேண்டியது. அப்புறம் ஒரு அஃபிடவிட்டை எடுத்துக்கிட்டு ஒரு சர்டிஃபைட் காப்பி வாங்கிக்கிட்டு தொலைஞ்சி போச்சுங்க அப்படின்னு வருவாங்க. உண்மையிலேயே இந்த பத்திரங்கள் ஒரு வங்கியிலேயோ அல்லது வேறு யார்கிட்டையோ அடமானத்தில் இருக்கலாம், நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. சரி, இவர் தான் பப்ளிகேஷன் கொடுத்துருக்காரு, அஃபிடவிட் கொடுத்துருக்காரு, சர்டிஃபைட் காப்பி வேறு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அப்போ இது நியாயமாக தானே இருக்கும் அப்படின்னு நம்ப வாய்ப்பு இல்லை. இப்போ ஒருவேளை உங்கள் உறவினர், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், நல்லா தெரிஞ்சவங்க, பொய்யே சொல்ல மாட்டாங்க, அதுவும் உங்கள் நலனில் அக்கறை உடையவங்க, அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட விற்க வரும்போது டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் நம்புறதும் நம்பாததும் உங்கள் விருப்பம், அவங்கள வச்சு. ஆனால் சட்ட அடிப்படையில் பார்த்தா அந்த ரிஸ்க் ஃபேக்டர் எப்போவுமே இருக்கும். இப்போ மிக குறிப்பாக நீங்கள் ஒரு சொத்தை வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாங்க போகும்போது தாய் பத்திரம் காணுங்க, இல்லை என் பேரில் வாங்கின ஆவணம் காணாமல் போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் 99 விழுக்காடு அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்காமல் இருக்கிறது நல்லது. எப்படி? நீங்கள் உங்ககிட்ட வந்து சொல்கிறது உண்மையே கூட சொல்லலாம், அவங்க உண்மையிலேயே கூட பத்திரம் தொலைஞ்சிருக்கலாம். அதுக்கு 99 விழுக்காடு வாய்ப்பு இருந்தால் கூட 1% ஒரு விழுக்காடு சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, அதை வேறு யாராவது எடுத்து ஏதாவது பண்ணிகிட்டு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிப்படை என்னென்னா, சேல் டீடு மாதிரி செட்டில்மெண்ட் டீடு மாதிரி முக்கியமான ஆவணங்கள் இருந்தால் மிக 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 பாதுகாப்பாக அதை வைத்துக் கொள்வது தான் முக்கியம். ஒருவேளை அது தவறி போச்சுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை பேப்பர் பப்ளிகேஷன் அஃபிடவிட் எது கொடுத்தா கூட ஒரு டென்ட் விழுந்தது விழுந்தது தான் வாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு குறை குறை தான். அந்த ப்ராப்பர்ட்டியை ஹேண்டில் பண்ணும்போது கூடுமான வரையில் தவிர்த்து விடுவது நல்லது. ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் நம்பிக்கையின் பார்ப்பட்டு போகலாமே தவிர சட்ட அடிப்படையிலே அதற்கு மிகப்பெரிய தீர்வு என்பது இல்லை என்பதுதான் உண்மை.